இந்த ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி ஜல்லிக்கட்டு போட்டி இங்கதான் அதிகமா இருக்கு. நம்முடைய இளம் வீரர்கள் காளை வளர்க்கக்கூடிய காட்சி தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் புகழ்பெற்றிருக்குது. ஜல்லிக்கட்டுனா தமிழ்நாடு, தமிழ்நாடுனா ஜல்லிக்கட்டு. அப்படி ஜல்லிக்கட்டு வீரர்கள் நிறைந்த பகுதி. அந்த ஜல்லிக்கட்டும் அதிமுக ஆட்சியில் வருகின்ற பொழுது அதற்கு சிறப்பு சேர்க்கின்ற விதமாக பல்வேறு சலுகைகள் உங்களுக்கு வழங்கப்படும். அதே போல தைப்பொங்கலுக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் தொகுப்பு கொடுப்போம். அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அதிமுக ஆட்சியில் தான் பொங்கல் தொகுப்புல நாங்கள் கொடுத்தோம். அதே போல அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நம்முடைய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் அற்புதமான தீபாவளி என்று அற்புதமான சேலை வழங்கப்படும். இன்றைக்கு இந்த அமைச்சர் ஒரு பகுதிக்கு போயிருக்கார். அந்த பகுதிக்கு போகும்போது அங்க ஒரு டிஎஸ்பி, கலால் டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள், நேர்மையான காவல்துறை அதிகாரி. அவர் ஏதோ வாகனம் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய வாகனத்தை, அந்த வாகனத்தை பறிச்சிருக்கிறாங்க. அவர் பணி செய்ய விடாம தடுத்திருக்கிறாங்க. ஒரு காவல்துறை நேர்மையான அதிகாரிக்கு அதிகாரிக்கு இன்றைக்கு சஸ்பெண்ட் செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆட்சியுடைய கொடுமை இவ்வளவு மோசமா இருக்குது என்பதை நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு நேர்மையான ஒரு அதிகாரிக்கு இன்னைக்கு சஸ்பெண்ட், இதுதான் அவருக்கு பரிசா கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு காவல்துறை அதிகாரி இன்றைய தினம் நான் வரும்போது கிடைத்த செய்தி, திருச்சியில குற்றப்பிரிவு டிஎஸ்பி பரத் சீனிவாஸ் என்பவர், அவர் வந்து மன உளைச்சலால என்னுடைய பதவியை ராஜினாமா செய்யறன்னு சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிக்கு கடிதம் எழுப்ப தகவல். ஆக இனி நமக்கு பாதுகாப்பதற்கு நாம தான் பாதுகாத்துக்கணும். காவல்துறை அதிகாரிகளுக்கே இப்படிப்பட்ட நிலைமைனா மக்களை யாரு பாதுகாக்கிறது? பயிரை வேலி பாதுகாக்கும், அதை போல மக்களை பாதுகாப்பது காவல்துறை. அப்படி சிறப்பாக பணியாற்றக்கூடிய காவல்துறைக்கு இப்படிப்பட்ட தண்டனை கொடுத்தா இந்த அரசாங்கம் எப்படி மக்களை பாதுகாக்கும்? இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? நேர்மையான அதிகாரிகளுக்கு இப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கலாமா? சொல்லுங்க. மக்கள் தான் நீதிபதி, நீங்க தான் நீதிபதி. நீங்களாம் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க. அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையில இருக்கின்ற மக்கள் நீங்க நல்ல தீர்ப்பை கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட அரசாங்கத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மரண அடி கொடுக்க வேண்டும். கொடுப்பீங்களா?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போச்சு. அதுக்கு என்ன காரணம்? இப்படி காவல்துறையை சுதந்திரமா செயல்படுறதுக்கு விடுறது கிடையாது. அவர் கையில் கட்டப்பட்டிருக்கின்றன. திமுக நிர்வாகிகள் அராஜகம், அவள் பணி செய்ய விடாம தடுக்கிறது. அந்த அமைச்சர், இங்க இருக்கின்ற அமைச்சர்கள்லாம் குட்டி ராஜா மாதிரி நினைக்கிறாங்க. எப்படி நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற காவல்துறைக்கு இப்படிப்பட்ட நிலைமை வருது? அதனாலதான் இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை அதிகமாக இருக்குது. ஏன்னா அவர்கள் வந்து போதை ஆசாமிகளை முழுமையாக கைது செய்ய முடியல. ஆக இப்படிப்பட்ட நிலைமை இந்த ஆட்சியில் நிலவுகிறது. தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா மாறி போச்சு.
அன்று சோழனின் பாட்டன் ராமன் புகழ் மீட்டாய், இன்று சோழன் கட்டிய கோவிலுக்கு புகழ் சேர்த்தாய். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வரும் பிரதமர் மோடியை தமிழக மக்கள் சார்பில் வரவேற்கிறோம். Doctor M Kumaran, M D S M C H D, மாநில செயலாளர், பாஜக மருத்துவ பிரிவு.